அவன் கரெக்டாக நான் வெளியில் வரும்போது உள்ளே போயிடுறேன். நான் உள்ளே போன வெளியே வந்துடுறேன். என் டேய் வா. அப்படியே ஒன்றும் தெரியாத விளையாட்டு வருவேன். எங்கே போனேன்? எதுக்கு? வா வாய ஊது. அட என் பெரிய தில்லா நான் வாசிக்கிறேன். வெண்ண போலீஸில் மாட்டிக்கிட்டா ஊதுவில்லை ஃபூ ஃபூன்னு அது மாதிரி ஊது. வேப்பெண்ணெய் வாடை வருது.
வேப்பெண்ணெய் வாடை ஏன் வேப்பெண்ணெய் வாடை வாயில் வருது?
நான் இவன் மேலே சந்தேகப்பட்டுத்தேன். அவளுக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன். வேலை பார்த்துருக்கேன் அவன்.
அப்போ வாய்
நான் முதல்ல எல்லாம் சுண்ணாம்பு கூட தான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ எரியுமே, வெந்து போயிருமே.
அதில் சமயத்தில் ஏன் வாய் வந்து போகுது, அதுக்காகத்தான் அதை மாற்றினேன்.
சரி சரி,
இவன் சிக்கியிருக்கான். அவன் வரட்டேன், ஒரு சொட்டு குறைஞ்சிருந்தாலும் நீங்கள் செத்தவனே. வா. என்ன வரிசையில் வர்றாங்க?
ஒரே கசவி தாங்க முடியல.
கசவியா? அது என்னடா
கசக்குதுப்பா.
வேப்பெண்ணெய் கசக்கத்தான் செய்யும்.
டேய் நீயுமா
வேப்பெண்ணெய் கசக்கத்தான் செய்யும்.
ரைட்டா?
பாதியிலே விட்டுட்டு வந்தேன்.
மீதி நீ சாப்பிட்ட தொலைங்க. இன்னும் நான் போய் இன்னும் அரை லிட்டர் வாங்கணும்.
எதுக்கு ஊற்றி வைக்கவா?
எனக்கு இதே வேலை முடியாது.
உங்கள் வாயில வேப்பெண்ணெய் வராமல்.
ராசாவே உன்னை நான் எண்ணித்தான்.
பலராத்திரி மூடல கண்ணத்தான் பூ வச்சு பொட்டு வச்சு வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே ராசாவே ராசாவே. ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, உன்னை நினைச்சு உசிரிருக்கு. ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, பூத்தது வாடுது நீ வரத்தான். ராசாவே உன்னை நான் உன்னைத்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், நீ பூ வச்சே புட்டு வச்சே வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே ராசாவே மாக்கோளம் போட்டு மாவிளக்கேத்தி, மாக்கோளம் போட்டு மாவிளக்கேத்தி, நீ கிடைக்க நேர்ந்துக்கிட்டே ஆத்தாளே பார்த்தா மனக்குற தீத்தா, ஆத்தாளே பார்த்தா மனக்குற தீத்தா, கிடைச்சது மாலையும் மஞ்சளும் தான். ராசாவே உன்னை நான் என்னைத்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், நீ பூ வச்சே புட்டு வச்சே வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே ராசாவே ராசாவே.
ரஞ்சிதம், உன்னை எதுக்கு கூப்பிட்டு தெரியுமா?
மாமா எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு.
சாமியாரா?
அஷ்டமா சித்துக்கள் தெரிஞ்சவரான். சிறுச பெருசாக்குவாரான், பெருச சிறுசாக்குவாரான்.
நிஜமாலுமே மாமா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை மாமா, என்னைக்காவது இல்லை இதை பெருசா ஏதாவது ஒரு பொருள் ஆக்கணும்னு.
என்னடா எதை?
இந்த உள்ளுக்குள்ள பேக்குக்குள்ள ஒன்று வச்சிருக்கேன்,
நீ என்ன தானே சொன்ன. இருக்கட்டும், அதுக்கு அவர் தேவையில்லை, நீயே போதும்.
பெருசா இருக்கிறது. நானே போதுமா?
இப்ப கூப்பிடுற வேலை.
நாராயண நாராயண.
சாமி, நான் சொல்லல
மங்களம் உண்டாகட்டும். ஓஹோ, இது உங்களுடைய ஆளுன்னு சொல்லு. இதுதானா?
பிரம்மச்சாரி அம்மா.
போட்டோமா மாமா?
போடா, சும்மா போ, பயப்பட வேண்டாம், ஒன்றும் ஆபத்து இல்லை.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வரைக்கும் இல்ல மாமா.
இந்த பொம்பளை காத்துப்பட்டு.
என்ன அனுராத மாதிரி போஸ் கொடுக்குறாப்புல. சாமி, என் தங்க அழைக்கட்டுமா?
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க. யார் இந்த பெண்மகள்?
நான் கட்டிக்க போறப்பில்ல உட்பி.
உங்கள் ஓ திருமணத்திற்கா வச்சிருக்கீங்க.
ம் ம் என் தங்கை.
சரி இருக்கட்டும். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உங்களுடைய தங்கை, இடத்திற்கு தலைவி வள்ளி.
ம் ம் அழைக்கட்டுமா சாமி, அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா?
வள்ளியை நான் சந்திக்கலாமா?
என்ன சாமி ஆட்டமா வந்திருக்கேன் இல்ல எனக்கு சாமி அழைக்க வந்திருக்கேன்?
தங்கச்சி கூப்பிடுறேன்.
அழைத்து வாருங்கள். வாருங்கள்.
மடே அட செல்லாம் வா.
அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. யாரிடத்தில் உன் மனசு போச்சு, நூலை போல உன்னோடம்பு ஆச்சு. பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. யாரிடத்தில் உன் மனசு போச்சு, நூலை போல உன்னோடம்பு ஆச்சு. பூங்குயிலே பூங்குயிலே, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. அத்தங்கர நந்தபுரம் ஆக்கிக் கொள்ளவா, அந்த அக்கறைக்கும் அக்கறைக்கும் கோட்டை கட்டவா, மாமன் கையில் பூவை தந்து சூடிக்கொள்ளவா, அடி ஆசை என்னும் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொள்ளவா. சொல்லு சொல்லு திட்டம் என்ன, சொல்லுவது கஷ்டமா, பொத்தி பொத்தி வச்சதென்ன, என்னென்னமோ இஷ்டமா, கூவாம பூவரி கொக்கு கொக்கா பாட்டு பாடாம பாத்தி புட்ட கொக்கு பொடி போட்டு, யாரிடத்தில் மனசு போச்சு,
நூல போல உடம்பு ஆச்சு.
அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு.
வாடா பருத்தும் வாடா கருப்பா, வாடா நீயும் இறங்கி வாடா, திரு வந்துரு தானா வந்துரு.
ஊரையெல்லாம் சுத்தி வந்த மொத்த கிளியே, இப்போ ஓரிடத்தில் என்ன சொல்லு கிளியே. சொந்த பந்தம் யாரும் இன்றி வந்த கிளியே, ஒரு சொந்தம் இப்போ வந்ததென்ன வாசல் வழியே. சொல்லு சொல்லு திட்டம் என்ன, சொல்லுவது கஷ்டமா, பொத்தி பொத்தி வச்சதென்ன என்னென்னவோ இஷ்டமா, பூவா பூக்க வச்ச மாமன் அவன் யாரு, பாடுகிற பாட்டுலதான் நீயும் அது கூறு, யாரிடத்தில் உன் மனசு போச்சு, மூலம் போல உன்னோடம்பு ஆச்சு, பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு.
உரிமை வாசிக்கிறதுக்காக கைதட்டிருக்கான். வாழ்க பல்லாண்டு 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 நீ பல்லெல்லாம் கலண்டு
அண்ணே பல்லெல்லாம் நான் சட்டி புள்ள வச்சுக்கிட்டு அலையணும் அப்படி ஒரு ஆசை.
அவ்வளவு காலம் நீ வாழ வேண்டுமடா.
அப்படி அந்த அவ்வளவுக்குள்ள என்ன குறைவான இருந்தாலே போதும். அம்மா எதுக்காக கூப்பிட்டீங்க? என்ன
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் இருந்திருக்காரு.
சாமியாரா? என்ன
எவ்வளோ துளந்து முனி முனி.
சாமியாரா? ஆத்தாடி, ஐயோ அண்ணே, அப்ப நம்ம உடனே இந்த இடத்த விட்டு போயிடணும். வந்துரு.
ஏன் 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 ஏன்டா பயப்படுற?
ஐயோ, முனி ஓட்டம் இருந்தா நம்ம காவல் பார்க்க அங்கிட்டு இங்கிட்டு போகும்போது நம்மளை வந்து அடிச்சிரும்.
இங்க இருங்க.
இது அடிக்கிற அளவுக்கு முனி இல்லை, இது சும்மா முனி.
ஏங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க இருக்கல, ஏன் முனி இங்க வருது?
ஏய், இந்த குசும்பு தானே வேணாங்கிறது. முனி அல்ல, முனிவர்.
யாருப்பா இரு?
ஏய் தர்மலிங்கம்மா இல்லையா, முனிவருமா
ஏய் முனிவர். எந்த முனிவர் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு?
நமக்கு ஆசி வழங்க நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா? சுவாமி அழைத்து வாருங்களா, ஆசீர்வாதம் வாங்குவோம்.
இதோ ஐயா,
அடுத்த மேல பாருப்பா.
இந்த வீட்டுல அவர் எடுப்பார் உள்ள இருக்கு.
பொற்பாதம் நான் பணிந்தேன் முருகா. ஏய் ஏய் ஏய், இந்தானே இந்தானே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
நல்ல சாங் நிப்பாட்டாதே, குத்தும்போது நிப்பாட்டிட்டியாமா? This is kuthu song.
இது குத்து பாட்டுன்னு உன்கிட்ட சொன்னா? சாமி வந்திருக்காரு, வரவேற்பு பாட்டுன்னு.
Oh, welcome sir.
Ah
Welcome sir. Welcome song. Come on, come on. Welcome song.
அந்த பழக்கம் அவருக்கு இல்லையே.
யாரு
கைய கைய.
Okay
ஒழுங்கு மரியாதையா உள்ள போயிரு. நான் சாமிக்கு வரவேற்பு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன், போயிட்டு வா. ஏய்.